Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
குரோயேஷியாவில் நூற்று இருபத்தைந்தாம் ஆண்டின் திருஇருதய அர்ப்பணிப்பு விழா. குரோயேஷியா குடும்பங்கள், அருள்தந்தையர்கள், அருள் சகோதரிகள், திருமணமான தம்பதிகள், குழந்தைகள், இளைஞர்கள், நோயாளிகள், முதியவர்கள் மற்றும் பல்வேறு துறைகளில் பணியாற்றும் தொழிலாளர்களை இயேசுவின் திரு இருதயத்திற்கு அர்ப்பணிப்பு விழா. சுஜிதா சுடர்விழி, வத்திகான். குரோயேஷிய ஆயர்கள் ஜூன் இருபத்தேழாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை அன்று தங்கள் நாட்டை இயேசுவின் தூய இருதயத்திற்கு அர்ப்பணித்ததாகவும், இதில் ஒரு லட்சத்து அறுபதாயிரம் இளம் குரோயேஷியர்கள் கலந்து கொண்டு புனித உறுதிமொழியை மேற்கொண்டதாகவும், இது விழாவின் நூற்று இருபத்தைந்தாவது ஆண்டு நிறைவை குறிப்பதாகவும், மேலும் அன்று உள்ளூர் நேரப்படி மாலை ஏழு மணிக்கு குரோஷியா முழுவதும் உள்ள எல்லா ஆலயங்களிலும் அர்ப்பணிப்பு விழா மற்றும் நற்கருணை கொண்டாட்டங்கள் தொடங்குவதற்கு முன்பு ஐந்து நிமிடங்கள் ஆலய மணிகள் ஒலிப்பதன் மூலம் செப வழிபாடு தொடங்கப்பட்டது எனவும் சிஎன்என் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு குரோயேஷிய ஆயர்கள் தங்கள் அறுபத்தொன்பதாவது மாநாட்டில் இந்த வரலாற்று சிறப்புமிக்க அர்ப்பணிப்பை புதுப்பிப்பதற்கான முடிவு எடுக்கப்பட்டதாகவும், எதிர்பாராத விதமாக இது திருத்தந்தை பிரான்சிஸ் அறிவித்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு யூபிலி ஆண்டோடு தொடர்புடையதாக இருப்பதால் இது அர்த்தமுள்ள அர்ப்பணிப்பு விழா என்றும் சுட்டிக்காட்டியுள்ளது சிஎன்என் செய்தி நிறுவனம். இதைத் தொடர்ந்து ஜூன் இருபத்தெட்டு சனிக்கிழமை உட்பினாவில் உள்ள குரோயேஷிய முதல் தூய மறைசாட்சிகளின் தேவாலயத்தில் குரோயேஷியாவின் இளைஞர்கள் மரியாளின் மாசற்ற இருதயத்திற்கு தங்களை அர்ப்பணித்ததாகவும் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. குரோயேஷியாவிற்கான திருப்பீட தூதுவர் பேராயர் ஜியோர்ஜியோ லிங்குவா பிற்பகல் மூன்று மணிக்கு நடைபெற்ற விழாவிற்கு தலைமை தாங்கியதாகவும், லாடாடோ ஊடகம் மூலம் இது நேரடியாக ஒளிபரப்பப்பட்டதாகவும் கூறியுள்ளது அச்செய்தி நிறுவனம்.
இந்த Anbiyam YouTube சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.